காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 198. ஸம்ஸ்கார லக்ஷியம். இத்தனை சம்ஸ்காரங்களை 40க்கும் மேலே கூட ஒன்றிரண்டை சொன்னேன். வாழ்நாள் முழுக்க வேள்வி நடத்தி அதனால் வாழ்க்கையையே லோகக்ஷேமார்த்த வேள்வியாக ஆக்கிவிட்டு ஒருத்தன் சாகிறபோது மந்திரபூர்வமாக சம்ஸ்காரம் பண்ணி அதனாலும் லோகக்ஷேமத்தை உண்டு பண்ணும்படி வைத்திருக்கிறது. தகனம் இறுதி வேள்வி. சம்ஸ்காரங்கள் ஒரு ஜீவனை உத்தேசித்து அவனை சுத்தப்படுத்துகிற போதே அதில் பிரயோஜனமாகிற மந்திர சப்தம் லோகத்துக்கெல்லாம் நல்ல வைப்ரேஷனை கொடுக்கிறது. தனி ஆளுக்கான கர்மா ஆயினும் சமஸ்த ஜீவகுல க்ஷேமத்தை வேண்டாத கர்மா எதுவும் இல்லை. ஜெகத் ஹிதாய கிருஷ்ணாய என்றே எந்த கர்மாவும் ஆரம்பிக்கப்படுகிறது. மந்திர ராஜாவான காயத்ரியிலும் என் புத்தியை நல்ல நெறியில் தூண்டு என்று இல்லாமல் எங்கள் புத்தியை என்பதாக இத்தனை ஜீவர்களையும் உத்தேசித்துத்தான் பிரார்த்திக்கப்படுகிறது. எங்கள் என்று பன்மையில் சொல்லியிருப்பதால் ஒரு பிராமணன் பண்ணினாலே நம்மையும் சேர்ந்துவிடும் என்று பிராமணர்கள் குதர்க்கம் பண்ணிக்கொண்டு காயத்ரியை விட்டுவிடக்கூடாது. பிற ஜாதியார் வெளி தேசத்துக்காரர்கள் இன்னும் பசு பக்ஷி பூச்சி பொட்டு என்ன இருக்குமோ அத்தனையையும் உத்தேசித்து பிரம்ம சத்திரிய வைசியர்கள் இப்படி எங்கள் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்பதே சரியான அர்த்தம். 40 சம்ஸ்காரங்களில் யக்ஞங்கள்தான் பெரும்பான்மையாக இருப்பதை கவனித்திருப்பீர்கள். இவற்றின் பலனை பற்றி பிருகதாரண்யக உபனிஷத்தில் மந்திரம் இருக்கிறது. ஆத்மாவை பிராமணர்கள் வேதாபியாசத்தாலும் யக்ஞத்தாலும் தானத்தாலும் தபசாலும் உபவாசத்தாலும் அறிய முயல்கிறார்கள் என்று அது சொல்கிறது. இந்த முயற்சி சித்தியானதும் இதெல்லாவற்றையும் விட்டுவிட்டு சந்நியாசிகளாக கிளம்பி விடுகிறார்கள் என்று அது தொடர்ந்து சொல்கிறது. ஆகையால் கர்மாவை போக்கிக் கொள்வதேதான் இத்தனை விஸ்தாரமான யக்ஞாதி கர்மாக்கள் என்று ஆகிறது. யக்ஞத்தில் இருக்கிற மற்ற பலன்களை விட அதுவே கர்மாவை விடுவதற்கு பழகுகிறதே, அதுதான் விசேஷமானது. அதுவே பெரிய கர்மாவாக இருந்து கொண்டு எப்படி கர்மாவை விடுவதற்கும் பழக்கும்? கர்மாவில் இரண்டு தினுசு. ஒன்று, நாம் சொந்த ஆசைகளின் மீது மனசுக்கு பிடித்தபடி பண்ணுவது. இது மனசை தெளிவிக்கிறதுக்கு பதில் மேலும் குழப்பி கர்ம மூட்டையை இன்னும் பெரிசாகத்தான் ஆக்கும். இன்னொன்று, இப்படி ஆசை இல்லாமல் சாஸ்திரம் சொல்கிறது என்பதற்காகவே பண்ணி ஈஸ்வரார்ப்பணம் செய்வது. இப்படி செய்கையில் ஒரு கர்மாவானது சித்த மலத்தை நீக்கி கர்ம மூட்டையை லேசாக்குவதாகிறது. கர்மாவையே விட்டுவிடும்படி ஒரு ஸ்டேஜில் பண்ணிவிடுகிறது. அப்புறம் அப்படி விட்டவன் மூலம் பராசக்தியின் கருணையே லோகக்ஷேமார்த்தம் கர்மா பண்ணவும் பண்ணலாம். ஆனாலும் இவனுக்கு கர்த்ருவம் நான் பண்ணுகிறேன் என்ற பிடிப்பு இராது. சித்தமலம் எப்படி நீங்குகிறது? ஆசை, துவேஷம், லாப நஷ்டம், ஜயாபஜயம் இவற்றுக்கு மனசில் இடமே இல்லாதபடி பெரிசாக யக்ஞம் என்று இழுத்து போட்டுக்கொண்டு அதிலேயே சரீரம், வாக்கு, மனஸ், புத்தி எல்லாவற்றையும் ஈடுபடுத்துகிற போது இந்த கான்சன்ட்ரேஷனாலேயே சித்தமலம் நீங்குகிறது. சித்தம் ஒரே சஞ்சலமாக நாலா திசையும் பாயாமல் ஒன்றிலேயே ஈடுபட்டிருந்தால் பூத கண்ணாடியால் சூரிய கிரகணம் ஒரு பாயிண்டில் கான்சன்ட்ரேட் ஆகும்போது அடியிலே இருக்கிற காகிதத்தில் தீப்பொறி உண்டாகிறதைப் போல் சித்தமலத்தை எரிக்கிற பொறி உண்டாகிறது. காரியமாக 100,000 ஒவ்வொரு யாகத்திலும் இருக்கும். மந்திரமாக எத்தனையோ அதில் இருக்கும். தினுசு தினுசாக திரவியங்களும் வேண்டியிருக்கும். இதிலெல்லாம் இப்படி அநேகம் இருந்தாலும் இத்தனையும் ஒன்றையே மத்தியாக கொண்டு அதை குறித்தே ஏற்பட்டிருக்கின்றன என்ற நினைவு அந்த ஆதாரமான ஒன்றிலேயே கர்த்தாவின் சித்தத்தை ஒருமுகப்படுத்தியிருக்கும். ஒரு ராஜா அஸ்வமேதம் செய்வதென்றால் எத்தனை காரியங்கள்! யக்ஞசாலையில் இன்னின்ன மிருகங்களை கொண்டு வந்து கட்ட வேண்டும், புலி முதலானவற்றை கூட கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. இப்படி பல வருஷங்கள் ஒரே நினைப்பாக ஓடியாடி ஒருத்தன் காரியம் பண்ணினால் அப்படிப்பட்ட காரியமே சித்த அழுக்கை போக்கி காரியமற்ற பெரிய நிலைக்கு போக இவனை தயார்படுத்தி விடுகிறது. இப்படியேதான் கோபுரம் கட்டுவது, பெரிதாக குளம் வெட்டுவது அல்லது பெரிய அளவில் ஏதோ பொது தொண்டு செய்வது என்று பண்ணுகிற போது அந்தந்த காரியம் முடிந்து ஏற்படுகிற பலன் ஒரு பக்கம் இருக்க, அதை செய்யும் போதே 60 நாழியும் அதே குறியாக செய்வதாலேயே ஏற்படுகிற சித்த சுத்திதான் எனக்கு ரொம்ப விசேஷமானதாக தோன்றுகிறது. இப்படி யக்ஞாதிகளை பண்ணியும் ஒருத்தன் இந்த ஜன்மாவிலேயே காரியத்தை விட்டு சந்நியாசி ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, அவனும் புண்ணிய லோகத்தை அடைந்து அப்புறம் ஈஸ்வர அனுகிரகத்தால் அந்த ஈஸ்வரனே காரியமற்ற பிரம்மத்தில் பரமாத்மாவாக ஒடுங்குகிற போது தானும் ஒடுங்கி ஒன்றாகி விடுகிறான். ஈஸ்வரன் மறுபடி வெளிமுகப்பட்டு சிருஷ்டி செய்தாலும் இவன் அந்த சிருஷ்டியில் மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து கொண்டு விடுகிறான். அல்லது இன்னொரு விதமாகவும் சொல்வதுண்டு. கிருஷ்ண பரமாத்மா கீதையில் யோக பிரஷ்டனானவன், அதாவது யோகம் பண்ணியும் ஆத்ம சாட்சாத்காரம் அடையாமல் இறந்து போகிறவன் அடுத்த பிறவியில் விட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்து மேலே போகிறான் என்கிறார் அல்லவா? யோகம் என்றது யாகம் முதலான கர்மாக்களுக்கும் பொருந்தும் தான் என்று சொல்வதுண்டு. அதாவது இவற்றை பண்ணியும் சந்நியாசி ஆகாதவனும் அடுத்த ஜன்மாவில் பிறக்கும் போதே விவேகியாக பிறந்து கர்மாவை விடுகிற அளவுக்கு பக்குவியாகி சந்நியாசம் வாங்கிக் கொண்டு சாட்சாத்காரம் அடைகிறான் என்று சொல்வதுண்டு. இந்த சம்ஸ்காரங்கள் இல்லாதவர்கள் தங்கள் தொழிலை ஒழுங்காக செய்து தெய்வ பக்தியோடு கூட ஆலயம் தொழுவது, ஸ்தோத்திரங்கள் படிப்பது முதலானவற்றையும் ஔபாசனத்தையும் பித்ருக்கடன்களையும் பண்ணிக்கொண்டு யோகியர்களாக இருப்பதாலேயே சத்கதி அடைகிறார்கள்.